Rafah green zone, New Gaza இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் நீங்க அடிக்கடி இனிமே பார்க்கலாம். இந்த Rafah green zone, New Gaza இது எல்லாமே இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இந்த யுத்தத்தினுடைய பீஸ் பிளான் ஒன்று உருவாக்குனாங்கல்ல, அதுல செகண்ட் ஃபேஸ்ல வர வேண்டிய சொற்றொடர்கள் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் ரிமைனிங்ஸ் நம்ம மக்கள் இங்க இருக்கக்கூடிய சிறை கைதிகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அங்க ஹாஸ்டேஜஸ் இவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ண இங்கிருந்து அவங்க மக்களை பிரிசனர்ஸ் எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணாங்க. இப்போ அது முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ஃபேஸ் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இந்த நியூ காசா அப்படிங்கிற அந்த டேக்லைன்லாம் இப்போ ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்டு. ஜி டுவெண்ட்டி மாநாடு நெக்ஸ்ட் டைம் நடக்கும்போது கண்டிப்பாக நான் சவுத் ஆப்பிரிக்காவை கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லிவிட்டார். ஏன்னா போன தடவை ஜி டுவெண்ட்டி மாநாட்டை விட்டு அமெரிக்கா வெளியேறியது அப்படின்னு சொல்லி காரசாரமான விவாதத்தை தூக்கி முன் வச்ச நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தான். ஓ, சவுத் ஆப்பிரிக்கா இல்லாமல் ஒரு ஜி டுவெண்ட்டி மாநாடா நடக்கவே நடக்காது, நான் ட்ரம்ப் அவர்களை கன்வின்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனுடைய சான்சலர் மெர்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேற்கு கரையில இன்னைக்கு நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணம் அங்கிருந்த பாலஸ்தீனியர் தான். ஸோ இஸ்ரேல் இதை வன்மையாக கண்டிக்கிறது அப்படிங்கிற தகவலும், அதே நேரத்தில் யூகே, பிரான்ஸ், இத்தாலி உட்பட பல நாடுகள் இஸ்ரேலை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். இன்டர்நேஷனல் சட்டப்படி அந்த சட்டத்திட்டத்துக்கு தகுந்தபடி நீங்க நடக்க வேண்டும், அப்படி இல்லைன்னா இங்கே பல பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள், எங்களுக்கு எதிரான ஒரு நாடாக உங்களை நாங்கள் அறிவிக்க நேரிடும் அப்படின்னு சொல்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க.